அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யறதுக்கான சின்ன எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் யார்கிட்ட பணமும் நகையும் செல்வ செழிப்பும் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் புரியுறாங்க. எந்த இடத்துல வறுமை அதிகரித்து இருக்கோ அந்த இடத்துல அவங்களோட கடைக்கண் பார்வை விழலை. அப்படி வறுமையில் பாதிக்கப்பட்டவங்க எந்த முறையில் இந்த ஏலக்காயை பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யலாங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபடும் பொழுது ஒரு சில சூட்சமமான விஷயங்களை நம்ம செஞ்சால் போதும், கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி தாயாருடைய அருள் கிடைக்கும். அப்படி சூட்சமமான பரிகாரங்களை நாம் செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்களை பயன்படுத்தணும். அந்த பொருட்களை மிகவும் குறிப்பிடத்தக்கது ஏலக்காய். ஏலக்காய் நம்ம வீட்டில் கல்லுப்பு எந்த அளவுக்கு நிறைவாக இருக்கோ அந்த அளவுக்கு ஏலக்காய் நிறைவாக இருக்கணும். நம்மளால் இயன்ற அளவு ஏலக்காய் வாங்கி எப்பொழுதுமே சேமித்து வைக்கலாம். அப்படி நம்ம வைக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இப்போது இந்த ஏலக்காயை பயன்படுத்தி எப்படி நம்ம எளிமையான பரிகாரத்தை செய்யலான்னு பார்க்கலாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் இந்த வழிமுறையை நம்ம செய்யணும். வெள்ளிக்கிழமையில் ஒரு சின்ன சொம்பு இல்லைன்னா பஞ்ச பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அது நிறைய சுத்தமான தண்ணீரை ஊற்றுங்க. அதில் ஒரே ஒரு ஏலக்காயை விதையோடு வச்சு நல்லா நசுக்கி வாசனை வர அளவுக்கு இடித்து அந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. அந்த தண்ணீரை மகாலட்சுமி தாயாரின் பாதங்களில் அப்படியே வச்சிடுங்க. மகாலட்சுமி தாயாரோட அஷ்டகம், கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி தாயாரோட 108 போற்று இதெல்லாமே கூறி நீங்கள் தாயாருக்கு வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் முழுவதும் அந்த தண்ணீர் மகாலட்சுமி தாயாரின் பாதத்திலேயே இருக்கணும். மறுநாள் காலையில் எப்பொழுதும் போல் வீட்டில் விளக்கேற்றி இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளிங்க. குறிப்பாக நகை பணம் வச்சிருக்கிற இடத்துலையும் தெளிக்கணும். எங்கெல்லாம் நம்ம தெளிக்கிறோமோ அங்கெல்லாம் மகாலட்சுமி தாயார் வசியம் செய்யப்படுவாங்க. மிகவும் எளிமையான இந்த சூட்சுமமான பரிகாரத்தை நாமும் நம்பிக்கையோடு செய்து மகாலட்சுமியின் தாயாரை வசியம் செய்து செல்வ செழிப்போட நலமுடன் வாழலாம். கண்டிப்பாக ஒரே ஒரு ஏலக்காய் தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். அதிக அளவில் நம்ம செலவு செய்ய போகிறதில்ல. நிச்சயமான முறையில் நீங்கள் இந்த பரிகாரத்தை உங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்லேயும் மகாலட்சுமி தாயாரோட ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். நிச்சயம் இதை செய்து பயன்பெறுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.